இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அதில் முக்கியமாக என்னன்னு கேட்டால், அந்த மக்காவுக்கு என்று சில அஹ், விதிமுறைகள் எங்களுக்கு இருக்கிறது. மற்ற ஊர்களில் இல்லாத விதிமுறை. என்னென்ன விதிமுறைன்னா, அங்கே ஒரு புல் பூண்டை கூட நாங்கள் கிள்ளக்கூடாது. அந்த அந்த ஹரம்ட புனித எல்லைன்னு வச்சிருக்கிறாங்களே, ஒரு புல் இருக்குல்ல, புல்லை கூட கிள்ளக்கூடாது, ஒரு வேட்டையாடக்கூடாது, ஒரு புறா போனால் பிடிக்கக்கூடாது, இது மாதிரியான கோல் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. அந்த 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 இடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னு சொன்னால் அதில் வந்து தாம்பத்தியம் நடத்தக்கூடாது. இப்படி பல மாதிரியான ஒரு கண்டிஷன்லாம் இருக்கிறது. அப்போ இதை யார் பேணுவாங்கன்னா, அந்த மதத்தை நம்புறவங்க தான் பேணுவாங்க. அதை நம்பிக்கை இல்லாதவங்க வந்தாங்கன்னா அவங்க அதில் வந்து பேண முடியாது. அவங்களே அதை நம்பாத, அவங்களுக்கு ஒரு சுற்றுலா தலமாகத்தான் அது அவங்களுக்கு தெரியுமே தவிர, அது வந்து இறைவனுடைய ஒரு ஆலயம், அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னா யாருக்கு வரும்? யார் அதை அப்படி நம்புறாங்களோ அவங்களுக்கு தான் வரும். அந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக வேண்டி யார் இந்த கொள்கையை நம்புகிறார்களோ அவங்களுக்கு தான் அது அனுமதின்னு வச்சிருக்கிறாங்க. அது இஸ்லாத்தில் உள்ளது தான். ஆனால் அதுக்காக வேண்டி உங்கள் உள்ளத்தெல்லாம் பொழந்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் போய் என்ன செய்யலாம், அப்போ நான் இப்போ முஸ்லீம் ஆகிட்டேன் உள்ள உடனே விட்டுருவாங்க. முஸ்லீம் ஆகுறதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வாயினால சொன்னால் போதும், உள்ளத்தில் உள்ள இறைவன் அறிந்தவன். எங்கள் மார்க்கத்தில் என்ன இருக்குன்னா, நீங்கள் யார் வேணாலும் என்ன செய்யலாம், பொய்யா கூட பொய்யா சொல்லக்கூடாது. ஆனால் அப்படி ஒருத்தர் சொ- சொன்னால் அவங்க தடுக்க முடியாது. நாங்கள் முஸ்லீம் தான், எங்களை விடுங்கன்னு சொல்லிட்டு போனால் அவங்க தடுக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் மார்க்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், ஒரு ஒரு வெளிப்படையாக சொல்வதை தான் நீ பார்க்கணுமே தவிர உள்ளத்தில் உள்ளது இறைவனுக்கு தான் தெரியும், இறைவன் வேலையை நீ பார்க்காத அப்படின்னு எங்கள் மார்க்கம் சொல்றதுனால அந்த மாதிரி சில பேர்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. சில பேர்லாம் உள்ள என்ன இருக்குன்னு அறி அறிந்து கொள்வதற்காக வேண்டி அது மாதிரிலாம் சிலர்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களாம் தடுக்க முடியவில்லை. ஆனால் இதை நம் வெளிப்படையாக உள்ள அடிப்படையில் என்ன எங்கள் சட்டம்னு கேட்டால், அந்த ஒரே ஒரு இறைவன் தான் உலகத்துக்கு இருக்கிறான் என்பதில் சந்தேகம் இல்லாமல் யார் நம்புவதாக சொல்கிறார்களோ அவங்க மட்டும்தான் போக முடியும்னு சட்டம் இருக்கிறது.